இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நீங்கள் புத்திசாலின்னு சொல்கிறீங்க, நாங்கள் நிறைய கடன் பட்டுட்டோம், நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. காரணம் என்னென்னா, நான் என்ன புத்திசாலி இருந்து நிறைய பண்ணேன் சார், கடைசியில் கடன் தான் பெரிய அளவில் வந்துருச்சு, எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு, நான் செஞ்ச தொழில் எல்லாமே வீணாக போயிடுச்சு, எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டேன். அந்த அஷ்டம சனியில் நீங்கள் என்ன பெரிய லெவலில் புத்திசாலியாக இருந்தால் கூட உங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் கடந்த வருஷங்கள்லாம் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வாழ்க்கையை புதுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா,
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களை பத்தி பல தடவை சொல்லியிருக்கோம். நல்ல ஒரு அறிவாளியாக இருப்பார்கள், மதி யூகம் கொண்டவர்கள், சமயோஜித புத்தியை நன்கு பயன்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இவர்களுடைய புத்தி கூர்மை முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். எந்த இடத்திலுமே யாருடைய உதவி கூட கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இவர் வளர்வதற்கு முக்கிய காரணம் இவர்களுடைய அறிவு அப்படின்னு சொன்னால் ஆச்சரியம் இல்லை. அதே மாதிரி இந்த குரோதி வருடம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை நிறைய தருகின்றது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாலாம் பாவத்திலே இருக்கக்கூடிய போகாதிபதியாக இருப்பவர் ராகு பகவான். அவர் நாலாம் பாவத்துல இருக்கார். பொதுவா நாலாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் பரிபூர்ணமான நன்மைகளை தரும். 4 10ங்கிறது ஒரு அது மாதிரி மென்மையான ஒரு அமைப்பு. 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வருடம் மிதுன ராசிக்கு நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நன்மையை வழங்குகிறார். அதே மாதிரி 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் போகாதிபதி. அதனால வேலை வாய்ப்புகளை பிரகாசமாக உறுதி செய்கின்றார். வெளிநாடு செல்லணும் அல்லது வெளி மாநிலம் செல்ல வேண்டும் அல்லது வெளிநாட்டிலே தான் நான் இருக்கின்றேன், எனக்கு சம்பள உயர்வு வேண்டும் அல்லது எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் வேண்டும் அல்லது எனக்கு ஒரு வேலை வேணும், வேலையே கிடைக்கலை அப்படின்னு ஏதாவது வேலை சார்ந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த அங்கலாய்ப்பு இருக்கின்றதோ அதையெல்லாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைவதற்கு இந்த குரோதி வருடம் கிரக சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது.
அதே மாதிரி இன்னொரு நன்மைகள் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னன்னா, இந்த வருடம் முழுவதுமாகவே தான் இந்த ராகுவும் கேதுவும் 10ஆம் பாவத்திலும் 4ஆம் பாவத்திலும் இருக்கின்றார். அது உங்களுக்கு நன்மைகள். மேலும் பாத்தீங்கன்னா இந்த வருடத்திலே 9ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிளஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டே போலாம். இதுவரை அவர் வந்து அஷ்டமத்திலிருந்து படாத பாடு படுத்திட்டார் ஆல்ரெடி உங்களை. அதனால இதுக்கு மேல உங்களை ரொம்ப படுத்த மாட்டார். பல நன்மைகளையே மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அவர் வழங்குவார். அதனால சனி பகவான் 9ஆம் பாவத்தில் இருக்கின்ற காரணம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வெகு நாட்களாக தடங்கி இருந்தக்கூடிய செயல்கள் எல்லாம் உங்களுக்கு விறுவிறுப்பான முறையிலே தங்கு தடையின்றி உங்களுக்கு நடைபெறும், கைகூடும். உங்களுக்கு அதன் மூலமாக வெற்றியும் திருப்தியும் கைகூடும் இந்த சனி பகவானினுடைய சஞ்சாரத்தினாலே. அதே மாதிரி 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் வந்து 11ஆம் பாவத்திலே இருக்கின்றார். 7, 11ங்கிற ஒரு அமைப்பு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு. அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக உள்ளது. அதனால யாராருக்கெல்லாம் திருமணம் நடைபெற வேண்டும், வெகு நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருக்கின்றார்களோ இந்த வருடம் இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பா சொல்லணும்னா சித்திரை மாசம், வைகாசி மாசத்திலே அவங்களுக்கெல்லாம், அதாவது மே ஜூன், இந்த ஏப்ரல் மே ஜூன் இதுக்குள்ளே திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. மே மாதம் முதல் தேதியிலிருந்து குரு பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். 7, 12ங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சுப செலவுகளை தரக்கூடிய அமைப்பு. 7ங்கிறது திருமணம் சார்ந்தது, வாழ்க்கை துணைவர் சார்ந்தது. திருமணத்துக்குன்னு செலவு பண்றது அல்லது வாழ்க்கை துணைவரனுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற ஏதாவது வாழ்க்கை துணைவருக்குன்னு ஏதாவது ஒரு உபகரணமான ஒரு சுப முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதனால தேவையற்ற செலவுகளை தவிர்க்கப்படுவதற்கு நல்ல சுப செலவுகளை நீங்கள் செய்யுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற்றுத்தரப்படும். அதே மாதிரி வந்து இந்த வருடம் குறிப்பாக நீங்க வந்து மகாவிஷ்ணு ஆராதனை மிக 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 முக்கியம். மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா சொல்லணும் அப்படின்னா புதன்கிழமையில பெருமாளை வணங்குங்கள். பெருமாளை வந்து என்னங்க புதன்கிழமை நமக்கு வேலை இருக்குங்க அப்படின்னா ஒண்ணுமே வேணாம், எளிமையான மந்திரம், அவருக்கு உண்டான 8 எழுத்து மந்திரம், திரு 8 எழுத்து மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம் என்று சொல்வார்கள். ஓம் நமோ நாராயணா, எளிமையான மந்திரம். இதை உங்களால எவ்வளவு முடியுமோ, எந்த இடத்துல முடியுமோ அந்த சமயத்துல இந்த 8 எழுத்து மந்திரமான இந்த ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யுங்கள். பரிபூர்ணமான அனுகிரகம், அவருடைய அனுகிரகத்தினாலே உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள், வாழ்வாதாரத்திலே நல்ல செழுமைகள் நிச்சயமாக ஏற்படும். அதேமாதிரி குரு பகவான் அவருடைய பார்வை 5ஆம் பார்வையாக உங்களுடைய முக்கியமான 4ஆம் பாவத்தை பார்க்கின்றான். அதே மாதிரி வந்து திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது குரு பகவானினுடைய பயிற்சியினாலே மிதுன ராசிக்காரங்களுக்கு.
அதனால இந்த வருடம் kurothi வருடம். அதனால இந்த வருடம் குரோதி வருடம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை பரிபூர்ணமாக வழங்கவிருக்கின்றது. குறிப்பாக பெருமாளை மகாவிஷ்ணுவை வணங்கி வந்தார்களே ஆனால் நன்மைகளை அதிகமாக பெறுவார்கள்.
மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். சொந்தமாக தொழில் துவங்கிறது, சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்தமாக கார் வாங்குறது, கார் ஏற்கனவே இருக்கிறதுனா பெரிய கார் வாங்குறது, இப்படி வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்க போகிறது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானத்தில் இருந்த குரு விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு நண்பர் கேட்டார், 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தால் கடன் ஜாஸ்தி ஆகுமா, கடன் குறையுமா அப்படின்ட்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப இந்த பலன்கள் மாறுபடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில ஜாதகத்தில் கடன் 6ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா கடன் ஜாஸ்தி ஆகும், 6ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கடன் அடைச்சு உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்தில் மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஒன்றா வீட்டில் திருமண செலவு, ஒன்றா வீட்டில் அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம், வீட்டில் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவளுக்கு திருமண செலவு, அக்கா தங்க இருந்தால் அவளுக்கு திருமண செலவு, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான திருமண செலவுகள், உங்களுடைய தொழில் விருத்திக்குண்டான செலவுகள், உங்களுடைய சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள், ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய செலவுகள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுனால எதிரிகளற்ற ஆண்டாக இருக்கும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் கூட உங்களிடமிருந்து விலகி இருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அவ்வளோ அமோகமாக இருக்குது. நீங்கள் வளர்வதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். அதனால் கொஞ்சம் விலகி இருப்பாங்க. அப்பா பெரிய ஆள்பா அவன்கிட்ட வச்சுக்கக்கூடாது. ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகர் சொன்னார், அவனை பற்றி அவன் என்னை பற்றி அவன்கிட்ட கேட்டு பாருங்கோ அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி வெளியில் கேட்டு பாருங்கோ, நீங்கள் தைரியமாக சொல்லலாம், அப்பேற்பட்ட பெரிய ஆளா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய திருமணத்திற்குண்டான செலவுகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மா செலவு பண்ணுறதை தவிர நீங்கள் செலவு பண்ணுவீங்க, அது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. சனி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் தசமஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு வராரு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், அலைச்சலை கொடுக்கும், உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சியை தரும்.
உங்களுடைய ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு பங்குனி மாதத்தில் அடுத்த வருஷம் 2025 மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி ஏற்படும் பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துலேருந்தே உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால, சார் வேலை இல்லாமல் எப்படி சார் சொத்து வாங்குவேன்னா, குரு உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். ஸோ குடும்பஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், குடும்பம் ஒத்துழைப்பை தரும், வருமானத்தை தரக்கூடிய, வருமானத்தின் மூலமாக லாபங்கள் ஏற்படும், வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். அதனால் இந்த மிதுன ராசிக்கு இந்த 2024-25 குரோதி வருடம்ங்கிறது வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை, ஏன் ஒரு பெரிய திருப்பு முனையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். என்ன சில பேர்த்துக்கு வந்து நண்பர்கள் பிரிந்து போவார்கள், அல்லது பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களை விட்டு பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்காக நீங்கள் பண உதவி செய்வீங்க, அதுவும் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய செலவாக இருக்கும். அதே சமயம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, திருமணமான ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தைக்கு இருந்து வந்த மருத்துவ சங்கடங்கள் விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீண்ட நாட் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியாக முயற்சிகள் திருவினையாக்கும். புதிய முயற்சியில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் தொழில் துவங்குறீங்க, அந்த தொழிலுக்கு உண்டான பணம் தேவைப்படும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, அந்த பிஸ்னஸ்க்கு பணம் முதலீடு செய்யணும்ல, அதுக்கு யாராவது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு பெரிய மனிதரின் உதவியை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை தரம் உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் புதிய இடத்த வாங்குறதுக்கு ஒரு ஏக்கர் விலைக்கு வருது சார் அப்படின்னு சொன்னாங்க சாமி, நான் வாங்கி போட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இந்த வருஷம் இருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களில் மிதுன ராசி நண்பர்கள் முதல்ல இருக்காங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து போனவங்களுக்கெல்லாம் மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையருடன் இணைந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் சந்தோஷம் நிறைந்த ஆண்டாக இருக்குது. அந்த சந்தோஷத்துக்காக நீங்கள் நிறையா செலவு பண்ணுவீங்க. வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக செலவு இருக்கும். உங்களுக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வருதா, 1 லட்ச ரூபா செலவும் இருக்கும். சேமிப்புகள் இல்லாத ஆண்டாக இருந்தாலும் சந்தோஷம் மட்டுமே சேமிப்பாக இருக்க ஆண்டாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை வணங்கி வாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் உங்கள் வீட்டிலேயோ இல்லை கோயில்லையோ மகாலட்சுமி தாயாருக்கு தாமரைப்பூ மாலை சாற்றி வழிபடுங்கள். தாமரைப்பூ தண்டில் திரி போட்டு வழிபட்டு வாருங்கள். நல்ல பசுனை விட்டு தாமரைப்பூ தண்டு போட்டு தண்டு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்கோ. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு குறைவே இருக்காது.
நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். 13 வருட காலமாக ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகு நாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. நம்மக்கிட்ட நிறைய பேர் படிச்சுட்டு நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. நம்மளுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுது? இந்த புத்தாண்டு அப்படின்னு சொன்னோடனே வருட கிரகங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவுடைய பொசிஷன் வச்சு தான் நம்ம இந்த வருட பலனை சொல்ல போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நீங்கள் புத்திசாலின்னு சொல்கிறீங்க, நாங்கள் நிறைய கடன் பட்டுட்டோம், நிறைய பிரச்சனை ஆகிடுச்சு, தொழிலில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கேன் நான், இந்த வருஷமாவது நான் ஜெயிச்சிருவான்னு எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான பலனை இந்த வருட பலன்கள் கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. காரணம் என்னென்னா, நான் என்ன புத்திசாலி இருந்து நிறைய பண்ணேன் சார், கடைசியில் கடன் தான் பெரிய அளவில் வந்துருச்சு, எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு, நான் செஞ்ச தொழில் எல்லாமே வீணாக போயிடுச்சு, எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்பில் இருந்து நிறைய பணத்தை தொலைத்தவர்கள் நிறைய மிதுனராசி என்பர்களாக இருக்கீங்க. அது காரணம் அந்த நேரம் தான். அந்த அஷ்டம சனியில் நீங்கள் என்ன பெரிய லெவலில் புத்திசாலியாக இருந்தால் கூட உங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் கடந்த வருஷம்லாம் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்வை நோக்கி, அதாவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வாழ்க்கையை புதுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, அந்த சனியுடைய அஷ்டம சனியிலிருந்து விலகி 9ஆம் இடத்துல வரும்போது நீங்கள் வழிபட்ட தெய்வம் பார்த்திங்கன்னா நிறைய மிதுனராசி கோவில் கோவிலாக போயிருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ நஷ்டம், அவ்வளோ பிரச்சனை. அந்த பிரச்சனைகள்லாம் கோவிலுக்கு போய் சாமியுமே எங்களுக்கு எதுவும் செய்யலை சார், கோவிலுக்கு போனால் தான் மிச்சம், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம்தான் உங்களுக்கு நீங்கள் பண்ண அனைத்து விதமான பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுக்கு ஒரு சிறந்த ஒரு பலனை இந்த வருஷம் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் இழந்த பணத்தை திருப்பி எடுக்க போகிறீங்க. நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஒரு தொழில் செய்யாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை இந்த வருஷம் ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியான பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா வேலை போயிடுச்சு, வேலை பார்த்திங்கன்னா நான் நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு மேனேஜர் வந்தார், கடைசியில் நான் அந்த வேலையிலேருந்து வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, என்னுடைய கீழே இருக்கவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணல, என்னோடய பாலிடிக்ஸ் பண்ணி நான் வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு அங்கீகாரம் கொடுக்காத இடத்துல நான் ஏன் இருக்கணும், நான் வெளில போனால் எனக்கு தான் வேலை கிடச்சிருமே அப்படின்னு நினச்சி என்ன பண்ணியிருப்பீங்க, வேலையை விட்டுட்டு வேலையை தேடிருப்பீங்க. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும். அங்கே பிரச்சனை என்ன ஆயிருக்குன்னா, அந்த வேலை விட்டதுக்கப்புறம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன் சார், நான் நிறைய படிச்சிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸை விட நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், நல்ல இடத்துல வேலை செஞ்சுருக்கேன், ஆனாலுமே எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, ஒரு வருஷமாக வேலை இல்லை, 2 வருஷமாக வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா படக்கூடாத கஷ்டங்கள்லாம், அதுவும் திருமணமானவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் வேறு வச்சுருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசி அப்படின்னாவே ஒரு புத்திசாலியாக இருக்கக்கூடிய ராசி. அதனால் அப்படின்னா சின்ன வயசுலேயே ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, அதில் லோன்லாம் கட்டிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வேலை போனதுனால இப்போ கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் மிக கடுமையான ஒரு கஷ்டத்தில் இருக்க நகையெல்லாம் அடகு வச்சு சூழ்நிலை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் வரும், வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து. அதே போல் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கடந்த காலகட்டத்தில் ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் வளர விடக்கூடாது அப்படின்றக்காக நிறைய விஷயங்கள் உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அங்கே யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் அந்த ஆஃபீஸ்லேருந்து விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்க மாறி போகக்கூடிய சூழ்நிலை வரும்போது என்னென்னா நீங்கள் மறுபடியும் பழைய மாதிரி ஒரு முன்னுக்கு வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்கள் இருக்க போகிறீங்க. அதே போல் நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வெற்றி அப்படின்னு சொல்லும்போது வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்களும் முயற்சிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்கள் நிறைய விஷயங்களை முன்னின்று செய்யக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாரின்லாம் போய் கூட சில பேருக்கு வேலைலாம் போயிருக்கு. அந்த ஃபாரினில் தான் சார் இருக்கேன் நான், பேர் அதுதான், பட் ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், 8 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பாடா நம்ம இந்த வருஷம் வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையை நம்ம அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை செய்கிறவங்க, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு இம்போர்ட் பண்ணுறீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிதுன ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடுனால பிரிவினை, குழந்தை இல்லாதனால பிரிவினை, நிறைய பேருக்கு தேவையில்லாத ஒரு மரியாதை கொடுக்கல எனக்கு, என் ஒய்ஃப் வந்து என்ன இப்படி பேசிட்டாங்க, என் கணவர் இப்படி பேசிட்டாருன்னு அந்த நேரம் சரியில்லாதனால என்ன பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையை பிரிஞ்சு வாழலான்னு ஒரு முடிவெடுத்து நீங்களாக பிரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு எண்ணம் எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு புத்திசாலியாக இருக்கோம், நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், நம்ம நல்லா சொத்து இருக்குது, வீடு இருக்குது, அதே மாதிரி ஒரு பொண்ணு வேணும், அதே மாதிரி ஒரு பையன் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த நேரம் சரியில்லாதனால கடந்த காலகட்டத்தில் அஷ்டம சனினால் என்ன கேட்டிங்கன்னா, அந்த திருமணம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது இல்லை, படிப்பு இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் அந்த திருமணம் வந்து தடைபட்டிருக்கும், தாமதமாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்னால குழந்தை பேர் தடையாக இருக்கும், தாமதமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த வருஷம் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு எங்கெங்கே பணம் முதலீடு செஞ்சீங்களோ அதெல்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கு. பணமே வரல சார், நான் தெரிஞ்ச நண்பருக்கு 1 லட்சம் கொடுத்தேன், ஹெல்ப் பண்ணேன், கடைசியில் பார்த்தா அவர் எனக்கு திருப்பி கொடுக்கல. நான் ஒரு பிஸ்னஸில் பணம் போட்டேன், அந்த பிஸ்னஸில் இவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு சொன்னாங்க, அது எதுவுமே நடக்கலை, எதுவுமே ஒன்றும் நடக்காமல் அப்படியே இருக்குது. நான் போட்ட பணத்துக்கெலாம் நான் பேங்க் லோன் வேறு வாங்கி போட்டேன். சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கி உங்களுடைய பணம்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த ஃப்ரெண்டுக்கும் கொடுக்க முடியாமல் நீங்களும் அந்த பணத்தை வெளில எடுக்க முடியாத மாட்டிக்கிட்ட சூழ்நிலைக்கு நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்திருக்கும். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துருக்கும். அந்த அஷ்டம சனி அந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய முதலீடுகள்லாம் திருப்பி கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் திரும்பி வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதே மாதிரி தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பணம் போய் எங்கேயாவது லாக் ஆகிருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த இடத்த விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். அதுவும் இல்லாமல் நிறைய வேலை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு மேலே ரெண்டாவது வீடு வாங்கியிருப்பீங்க. அந்த வீடு வாங்கினதுலேருந்தே கஷ்டத்தில் இருக்கேன் நான், இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு வேலை போயிடுச்சு அப்படின்ற பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த வீடு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த வீடு விற்க முடியாமல், அந்த இடம் விற்க முடியாமல், அதுவே ஒரு பெரிய கமிட்மெண்ட்டாக வாழ்க்கையில் மாறி ஏன்டா நம்ம வீடு வாங்கணும், ஏன்டா இடம் வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வந்ததுனால உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், தடுமாற்றங்களில் தத்தளிக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் இந்த வருஷம் அந்த வீடு வண்டி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். அந்த வீடு விற்று இடம் விற்று உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள், அதுவும் இல்லாமல் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கடன் தொந்தரவு தான் நிறைய மிதுனராசி என்பவர்கள். அதனால் நிறைய அவமானங்கள் பட்டிருப்பீங்க. அந்த கடனை தீர்த்தா போதும் சார், எனக்கு பெருசாக காசு வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அந்த இடத்த விற்று வீடை விற்று கடன் அடைச்சிட்டுனா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த இடம் வீடு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய தொகையில் உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்ந்து சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய வருடமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும் திசாபுதி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டு ஜாதகம் வேணும் அப்படின்னா திசாபுத்தி பலனுடன் 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.